உன்னை துரோகம் செய்த ஆண்களை எதிர்த்து கத்தினால் உன் சக்தி குறையும். பழி வாங்கினால் நீ அவர்களுடைய விளையாட்டுக்குள் சிக்குவாய். சாணக்கியர் சொன்ன ஒரே வழி வேறுபட்டது. அமைதியாக உன் மதிப்பை உயர்த்தி உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதுதான் உண்மையான தண்டனை. துரோகம் செய்தவன் உன் கவனத்தை இழந்த கணமே அவன் பலவீனமாகிறான். இந்த வழியை பின்பற்றும் போது அவன் உள்ளுக்குள் எரிந்து சிதறும், நீ அமைதியாக உயர்ந்து நிற்பாய். இந்த உண்மையை புரிந்தவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். துரோகம் செய்த ஆண்களை தண்டிக்க வேண்டும் என்ற ஆசை இயல்பானது. ஆனால் சாணக்கியர் சொல்லும் முதல் பாடம் இதுதான். உணர்ச்சியில் எடுக்கப்படும் எந்த முடிவும் உன்னை பலவீனமாக்கும். துரோகம் செய்தவன் உன்னை கோபப்பட வைக்க முடிந்தால் அவன் ஏற்கனவே வெற்றி பெற்றுவிட்டான். அதனால் சாணக்கியர் முதலில் சொல்வது அமைதி. அமைதி என்பது பயம் அல்ல, அது கட்டுப்பாடு. நீ அமைதியாக இருந்தால் உன் எண்ணங்கள் தெளிவாகும். தெளிவு வந்த பிறகுதான் சரியான தண்டனை தொடங்கும். துரோகம் செய்தவன் எதிர்பார்ப்பது உன் கண்ணீர், உன் கோபம், உன் கவனம். ஆனால் நீ அவனை கவனிக்காமல் உன் வாழ்க்கையை மட்டுமே கவனிக்க ஆரம்பித்தால் அவன் உள்ளுக்குள் சிதற ஆரம்பிப்பான். சாணக்கியர் கூறும் தண்டனை உடல் வலி அல்ல, மனவலி. நீ உயரும் போது அவன் தாழ்வதை பார்க்கும் வலிதான் மிக கடுமையான தண்டனை. அதற்காக நீ உன் ஒழுக்கத்தை மாற்ற வேண்டியதில்லை, உன் நேர்மையை இழக்க வேண்டியதில்லை. தினமும் உன்னை மேம்படுத்திக் கொள். உன் அறிவை வளர்த்து, உன் திறனை கூர்மையாக்கி, உன் மதிப்பை உயர்த்து. துரோகம் செய்தவன் உன்னை சிறியவன் என்று நினைத்தான். ஆனால் நீ பெரியவனாக மாறும்போது அவன் நினைப்புகள் அவனை தண்டிக்க ஆரம்பிக்கும். சாணக்கியர் சொல்கிறார், எதிரியை அழிக்க விரும்பினால் அவனை எதிரியாக பார்க்காதே. அவனை உன் பயணத்தில் ஒரு பாடமாக மட்டும் நினை. அந்த பாடம் உன்னை வலிமையானவனாக மாற்றினால் அதுவே மிக பெரிய வெற்றி. துரோகம் செய்த ஆண் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, உன் மாற்றத்தின் தொடக்கம். இந்த உண்மையை புரிந்தவன் யாரையும் தண்டிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் வாழ்க்கையே அவனுக்காக தண்டனை வழங்கும். சாணக்கியர் கூறும் தண்டனையின் இரண்டாவது படி உன் மதிப்பை காக்கும் கலை. துரோகம் செய்த ஆண்கள் பெரும்பாலும் உன் எல்லைகளை சிதைக்க நினைப்பார்கள். நீ எவ்வளவு பொறுத்துக் கொள்கிறாயோ அவ்வளவு அவர்கள் தைரியமாகி விடுவார்கள். அதனால் அமைதியுடன் உறுதியான எல்லை அமைப்பதே முக்கியம். இனி அவனுக்கு உன் நேரம் இல்லை, உன் ஆற்றல் இல்லை, உன் ரகசியங்கள் இல்லை. இது பழிவாங்கல் அல்ல, பாதுகாப்பு. சாணக்கியர் சொல்வது, உன் சக்தியை வீணடிக்கும் இடத்தில் இருந்து விலகுவதுதான் அறிவு. நீ அவனிடமிருந்து விலகிய கணமே அவன் உன்னை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை இழக்கிறான். அவன் எதிர்பார்த்தது உன் தயக்கம், உன் குழப்பம். ஆனால் நீ தெளிவாக முடிவு எடுக்கும் போது அவன் உள்ளுக்குள் பயம் பிறக்கிறது. இந்த பயம்தான் அவனுக்கான தண்டனை. அடுத்ததாக சாணக்கியர் சொல்வது, உன் புகழை அமைதியாக கட்டுவது. துரோகம் செய்தவன் உன்னை குறைத்து பேசுவான், உன் மதிப்பை அழிக்க முயலும். அதற்கு நீ பதில் சொல்ல வேண்டாம். உன் செயல்கள்தான் உன் பதில். நீ நேர்மையாக உன் கடமைகளை நிறைவேற்றும் போது உன் குணம்தான் உன்னை காப்பாற்றும். மக்கள் உன்னை நம்ப ஆரம்பிக்கும் போது அவன் வார்த்தைகள் அர்த்தமில்லாததாக மாறும். இந்த நிலையில் அவன் தண்டனை முழுமையாக தொடங்குகிறது. ஏனெனில் அவன் பொய் நிலைக்காது, உண்மை மட்டுமே நீடிக்கும். சாணக்கியர் கூறும் மிக ஆழமான உண்மை இதுதான். துரோகம் செய்தவரை தோற்கடிக்க உன் மனதை கெடுக்க வேண்டாம்.
உன் மனம் சிதைந்தால் நீயே தோல்வி. ஆனால் நீ உன் மனத்தை கட்டுப்பாட்டில் வைத்தால் எதிரி தானாகவே சிதறுவான். இந்த வழி மெதுவாக நடக்கும், ஆனால் உறுதியானது. துரோகம் செய்த ஆண்கள் உடனடியாக விழுவதில்லை. ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் தினமும் சிதறிக்கொண்டே இருப்பார்கள். இதுவே சாணக்கியர் சொன்ன உண்மையான தண்டனை. சாணக்கியர் கூறும் தண்டனையின் மூன்றாவது படி, உன் வாழ்க்கையை உச்சத்திற்கு கொண்டு செல்வது. துரோகம் செய்த ஆண் உன்னை பின்னுக்கு இழுக்க நினைத்தான். உன் வளர்ச்சியை நிறுத்த நினைத்தான். அதற்கு சிறந்த பதில் உன் முன்னேற்றம். நீ முன்னேற ஆரம்பித்தால் அவன் செய்த துரோகம் அவனுக்கே பாரமாக மாறும். தினமும் உன் இலக்குகளை தெளிவாக நினைவில் வைத்துக்கொள். உன் நேரத்தை சிதறடிக்கும் மனிதர்களை மெதுவாக விலக்கிக் கொள். உன் திறனை வளர்க்கும் செயல்களில் மட்டும் கவனம் செலுத்து. சாணக்கியர் சொல்வது, ஒருவன் வளர்ச்சியில் மூழ்கியிருக்கும் போது அவனை யாராலும் குலைக்க முடியாது. துரோகம் செய்தவன் உன் கவனத்தை மீண்டும் பெற முயற்சிப்பான். அவன் வருத்தம் காட்டலாம், பழைய நினைவுகளை எழுப்பலாம். ஆனால் நீ உணர்ச்சியில் சிக்கக்கூடாது. உன் பயணம் உன் கையில் இருக்க வேண்டும். அடுத்ததாக சாணக்கியர் கூறுவது மௌனத்தின் சக்தி. நீ பேசாமல் இருக்கும் போது பலர் உன்னை பலவீனமாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் மௌனம் உன் ஆற்றலை பாதுகாக்கும் கவசம். துரோகம் செய்தவன் உன் வார்த்தைகளை பயன்படுத்தி உன்னை காயப்படுத்த முடியாது. மௌனத்தில் உன் செயல்கள் பேச ஆரம்பிக்கும். உன் உயர்வுதான் அவனுக்கான தினசரி நினைவூட்டல். அவன் செய்த தவறு அவன் கண்களில் எப்போதும் நிற்கும். இதுதான் சாணக்கியர் சொன்ன நுணுக்கமான தண்டனை. இறுதியாக சாணக்கியர் கூறும் முக்கியமான பாடம் இதுதான். மன்னிப்பு என்பது மறந்து விடுதல் அல்ல, விடுதலை. நீ மனதில் அவனை வைத்திருந்தால் நீயே உன்னை சங்கிலியால் கட்டிக்கொண்டது போல. அவனை மனதிலிருந்து விடுவிக்கும் போது நீ முழுமையாக சுதந்திரம் அடைவாய். அந்த சுதந்திரத்தில்தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. துரோகம் செய்த ஆண் உன் வாழ்க்கையின் ஒரு சிறிய அத்தியாயம் மட்டுமே. உன் முழு கதையை அவனால் எழுத முடியாது. நீ உன் கதையை நீயே எழுதும் போது சாணக்கியர் சொன்ன தண்டனை நிறைவேறும். துரோகம் செய்த ஆண்களை தண்டிக்க கத்தலும் பழிவாங்கலும் தேவையில்லை. சாணக்கியர் சொன்ன வழி அமைதி, எல்லை, முன்னேற்றம். நீ உன் மதிப்பை காத்து உன் வாழ்க்கையை உயர்த்தும் போது துரோகம் செய்தவன் தானாகவே தண்டனை அனுபவிப்பான். இந்த உண்மையை புரிந்து செயல்படுத்தினால் உன் வாழ்க்கை புதிய உயரத்திற்கு செல்லும். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருந்தால் கீழே உள்ள லைக் பொத்தானை அழுத்துங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எப்போதும் புதிய பயனுள்ள மற்றும் மனதிற்கு ஊக்கம் தரும் காணொளிகளை நேரடியாக பெறுங்கள். நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களுக்கும் இதே போல அறிவு, உற்சாகம் கிடைக்கச் செய்யுங்கள். காமெண்ட் பகுதியில் உங்கள் எண்ணங்களை பகிரவும். உங்கள் கருத்துக்கள் நமக்கு மிகவும் முக்கியம். மேலும் வீடியோவை முடிவில் ஷேர் செய்து சமூக வலைத்தளங்களில் பரப்புங்கள். உங்கள் செயல் நமது குழுவிற்கு தொடர்ச்சியான ஊக்கமாக இருக்கும்.